பாட்டில் எல்லாம் எடுத்து வந்துட்டீங்களா ராஜா? ஏன்னா எங்க பாட்டில் ஒரு ஓட்ட பாட்டில் எடுத்து.
உக்காருமா. நட நட, வேகமா நட, வேகமா நட, வேகமா, இன்னும் வேகமா.
இங்கே பாருங்கம்மா,
ஏமா வலி
உக்காருங்க கீழே. இதுக்கு மேலே எத்தனை நாள் ஆச்சு கீழே உக்காந்து நீங்கள்?
இருந்ததுமா, இப்ப இல்ல. இல்ல ஏமா,
இன்னைக்கு தான்.
நான் அன்னைக்கு தான்
இல்லாத வலி இல்லாத இதெல்லாம்.
இதுக்கு முன்ன உக்காந்து எப்போ உக்காந்தது கீழே?
வாங்க வாமா தம்பி, வாங்கம்மா.
நான் தெரிஞ்ச சேர்ல திண்ணையில தான் உட்காந்தேன் இருப்பேன். டீ உட்காந்து தான் உட்காந்து.
கீழே உக்காடுறது இல்லையா? உக்காருங்க கீழே. இப்போ துவா பண்ணியிருக்காருல்ல, இப்போ உக்காருங்க. உக்காந்து பாருங்கள், முடியுதா பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. தைரியமாக உக்காருங்கம்மா, ஒன்றும் ஆகாது. கை ஊனி உக்காருங்க. ஆ, முடியுதா?
இல்லை, அதுக்கு மேலே
எத்தனை நாளாம்மா உட்காராம இருந்த?
எத்தனை நாளாக உக்காராம இருந்தது?
எத்தனை மாசமா உட்கார இருந்த?
ஒரு இப்போ ரெண்டு மூணு மாசமா இருக்கும். அதே மாதிரி தான் இருக்குது.
கீழே உக்காரலையா?
ஆஹா.
ஆ, இப்போ உட்கார முடியுதா?
ஆ, இந்த ஒரு கால் தான், அதுக்கு மேலே மடக்க முடியல.
மடக்கு இப்போ. கால் கொஞ்சம் விரிச்சு உக்காருமா. அந்த கால் விரியுமா?
ஆஹா, அதான் அதுக்கு மேலே இல்லை.
இப்போ ப- பரவாயில்ல.
ஆ, அதுக்கு மேலே இல்லை.
ஆ, இன்னும் நாலு டைம் வாங்க, நல்லாவே ஆயிடும். ஆ? மடக்குமா, மடக்குமா கொஞ்சம்.
மடக்க முடியல.
ஏமா அந்த கால் ஃப்ரீயா விடுமா.
அந்த காலை இந்த டீ காலை ஃப்ரீயா.
அப்படி அ- அது அப்படி விடு. இப்போ இது மடக்கு. ஆ ஆ ஏன், இன்னும் நாலு டைம் வாங்க, நல்லா ஃப்ரீ ஆயிடும்.
ஆஹா, அதுக்கு மேலே
எழுந்துரு.
இப்போ எத்தனை மாதம் உக்காரலன்னு சொன்னீங்க?
ஒரு ரெண்டு மூணு மாசமா தான் இருக்கும்.
கீழே உக்காரவே இல்லையா? இப்போ ஆ,
மோடாகிற இடத்தான் உட்காருவோம். மோடாகிற இடம் தான்.
மோடா இருக்கிற இடத்தான்.
கீழே உட்காந்து.
மேலே தான் உக்காருவாங்க. ஆ, இப்போ இங்கே உக்காந்தீங்கல்ல, பரவாயில்லையா இப்போ?
கொஞ்சம் சுமாராக இருக்குது.
ஆ, எழுந்துறீங்க இப்போ.
இப்போ பாருமா.
அதான்.
ஆ, பரவாயில்லையா?
ஆ,
எழு. வார வாரம் ஒரு நாலு வாரம்.
வாரம் வாரம் நாலு டைம் வந்துடுங்க. ஆ, இன்னும் ஃப்ரீ ஆகிடும். இனிமேல் கீழே உக்காருங்க, எழுங்க. சரியா? இது யூடியூப்பில் போடலாமா? போட்டா? ஆ, நீங்கள் செல்லில் பார்க்கலாம், எழுலாம்.
என்னன்னு வேணுமா?
முடியுதா? ஆ, இனிமேல் கீழே உக்காருங்க வீட்டில் கூட.